அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். மகர ராசி அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில வரும் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து சஞ்சாரம் செய்ய போறார். மகர ராசி அன்பர்களுக்கு யோக கிரகமான சுக்கிரன் யோகஸ்தானமான ஐந்தாம் இடத்துல ஆட்சியாய் நிற்கிறது அவ்வளோ விசேஷம். பூர்வீகம் பற்றிய சிந்தனைகள், என்ன ஓட்டங்கள் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அதிகமா வரும். நீங்க வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல உங்க சொந்த ஊருக்கு வரணும், உங்க பூர்வீக இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த வரதுக்கான யோகமும் இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே இருக்கு. பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல தீரும். பூர்வீகம் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும். பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனை, அங்காளி பங்காளி வகையில பிரச்சனை, இந்த மாதிரியான பூர்வீகம் சார்ந்த தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல சரியாகும். இந்த ஸ்தானம் பலம் பெற்றதனால குலதெய்வத்தினுடைய அனுகூலம் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு அனுகூலத்தை கொடுக்கும். குலதெய்வ வழிபாட்டுல ஈடுபடுறது, தான தர்மங்கள் நிறைய பண்றது, இது எல்லாமே இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே இருக்கும். ஐந்துக்குரியவன் வலிமையா இருக்கும் இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் மிக சிறப்பா இருக்கும். நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். என்னதான் குழந்தை காரகனான குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே குழந்தை ஸ்தானம் பலமா இருக்கும் இந்த காலகட்டத்துல நிச்சயம் குழந்தை பாக்கியம் சிறப்பாகவே இருக்கும். குழந்தைகளுடைய நலன் சார்ந்த வகையில கடந்த காலகட்டங்கள்ல இருந்த வருத்தங்கள், பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து குழந்தைகளுடைய நலன் சிறப்பா இருக்கும். குழந்தைகளுடைய கல்வி சிறப்பா இருக்கும். குழந்தைகள் உங்க பேச்சை கேட்டு நடந்துப்பாங்க. குழந்தைகள் உங்களுக்கு நல்ல பெயர் எடுத்து கொடுப்பாங்க. குழந்தைகள் ஆசைப்பட்ட விஷயங்கள் நல்லபடியா நடக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்லையும் அனுகூலங்களை கொடுக்கும். குடும்பத்துல புதிய உறுப்பினர்களுடைய வருகையை இந்த காலகட்டம் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த புதிய நபருடைய வருகையினால உங்களுக்கு மனமகிழ்ச்சி, குடும்ப உறுப்பினர்களுக்கு மனமகிழ்ச்சிங்கிறது இருக்கும். அது காதலா இருக்கலாம், குழந்தை பிறப்பா இருக்கலாம், இல்ல நண்பர்களா இருக்கலாம், கல்யாணமா இருக்கலாம். இது மாதிரி ஏதோ ஒரு வகையில குடும்பத்துல புதிய உறுப்பினர் இணைப்புங்கிறது இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேடி வரும். பதவி உயர்வு கிடைக்கும். நீண்ட காலமா பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு கிடைக்கும். அதிகாரத்துவம் சிறப்பா இருக்கும். அதிகார பதவியில அமரக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஜூலை எட்டாம் தேதி வரைக்கும் சூரியனுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது கிருத்திகை நட்சத்திர சாரம் வாங்கி சுக்கிரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில், அதாவது ஜூலை எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். எதிர்பாராத விதத்துல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அரசு ரீதியா திடீர் எதிர்பாராத மகிழ்ச்சி கிடைக்கும். திடீர்னு ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், அரசு ஒப்பந்தங்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கும், வெளியூருக்கு செல்லக்கூடிய யோகத்தை ஒரு சிலருக்கு கிடைக்கும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் திடீர்னு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சுக்கிரன் தான் பத்துக்குரியவர். தொழில் ஸ்தானாதிபதியும் அதே சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்கிறார். ஐந்தாம் இடம்ங்கிறது பதவி உயர்வை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ தொழில் ரீதியா, வேலை ரீதியா, கெரியர் வகையில உங்களுக்கு முன்னேற்றத்தை, பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. தொழில் நல்லா இருக்கும், தொழில் அபிவிருத்தி சிறப்பா இருக்கும், தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். தொழில் ரீதியா உங்க முயற்சிகள் பலிதமாகும், புதிய ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். ஒரு சிலர் லோன் வாங்கி பிஸ்னஸை விரிவுபடுத்துறதுக்கு, டெவலப் பண்றதுக்கு யோகமான காலகட்டம் இது. பட்டம், பதவி, கௌரவம், புகழ கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த பத்தாம் இடம். இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சமுதாயத்துல பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். காதல்ல வெற்றி கிடைக்கும். காதல் ஸ்தானாதிபதியும் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்ற நிலையில மகரத்துக்கு சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல காதல்ல வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும். நீண்ட காலமா உங்க காதலை பெற்றோர்கள் கிட்ட சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருந்த மகர ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் பயம் இல்லாம உங்க பெத்தவங்க கிட்ட உங்க காதலை சொல்லி அவங்க கிட்ட கிரீன் சிக்னல் வாங்கி காதலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க. காதலிக்கிறவங்களுக்கு காதல் திருமணம் கைகூடக்கூடிய யோகமான காலகட்டம் இது. அடுத்து ஜூலை எட்டாம் தேதியிலிருந்து ஜூலை இருபதாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரோஹிணி நட்சத்திர சாரம் வாங்கி சுக்கிரன் சஞ்சாரம் செய்வார். அதாவது உங்க களத்திர ஸ்தானாதிபதி சந்திரனுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சுக்கிரன் சஞ்சாரம் செய்வார். இந்த காலகட்டத்தில் உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும், உங்க எண்ணங்கள் ஈடேறும். அதே சமயத்துல தாய் தாய் வர்க்கம் சார்ந்த வகையில இருந்த பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே தீரும். தாய் வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும். தாயுடைய வளர்ச்சி சிறப்பா இருக்கும். தாய் மூலம் அனுகூலம் காணக்கூடிய யோகம் சிறப்பா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும், நெருக்கமாகும். அன்பு, பாசம், காதல்ங்கிறது இயல்பாவே இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். கணவன் மனைவி பிரிந்திருக்கவங்க கூட மீண்டும் ஒன்றிணைவாங்க.
ஏழாம் இடம்ங்கிறது கலத்தர ஸ்தானம் மட்டும் இல்ல, கூட்டு தொழில் கூட்டாளிகள் ஸ்தானமும் இந்த ஏழாம் இடம். அப்ப கணவன் மனைவி இணைந்து கூட்டு தொழில் செஞ்சு அதுல சக்சஸ் காணக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே கூட்டு தொழில் செய்றவங்க, பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய உறவுகள் உங்க வாழ்க்கையில தேடி வருவாங்க, புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. நண்பர்கள்னால அனுகூலங்கள்ங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கும். நீண்ட கால நண்பர்கள், பழைய நண்பர்கள் உங்களை தேடி வருவாங்க. பழைய நண்பர்கள் கிட்ட கான்டாக்டே இல்லாம இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கூட திடீர்னு எதிர்பாராம உங்க ஸ்கூல் லைஃப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பீங்க. அடுத்து ஜூலை இருபதாம் தேதிக்கு பிறகு செவ்வாயுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சுக்கிரன் சஞ்சாரம் செய்வார். அதாவது மிருகசிரிஷம் நட்சத்திர சாரம் வாங்கி சுக்கிரன் சஞ்சாரம் செய்வார். செவ்வாய் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி. இந்த செவ்வாய் சாரம் வாங்கி சுக்கிரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம் ஜூலை இருபதாம் தேதிக்கு பிறகு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும், இந்த மாதிரி அசையா சொத்து வாங்கணுங்கிற எண்ண ஓட்டங்கள் மகர ராசி என்பர்களுக்கு அதிகரிக்கும். அல்லது ஒரு சிலர் வீட்டை ஆல்ட்ரேட் பண்ணுவீங்க. வீடு சம்பந்தப்பட்ட சுகபோக பெருக்கம், சொகுசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், இதையெல்லாம் வாங்குறதுக்கு உகந்த காலகட்டம் இந்த காலகட்டம். ஒரு சிலருக்கு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் சுகபோகக்காரகன், வாகனக்காரகன், வண்டி வாகனக்காரகனும் சுக்கிரன் ஆட்சியா இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல வண்டி வாகனங்கள் வாங்குற யோகமும் சிறப்பு. செவ்வாயுடைய சாரம் வாங்கி சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும் போது அந்த அசையா சொத்து சேர்க்கைங்கிற விஷயத்த இன்னும் கூடுதலா பலமா ஏற்படுத்தி கொடுக்கும். வண்டி வாகனம், வீடு கட்டுறது, கட்டுன வீட்டை வாங்குறது, இல்ல நீங்க வீடு கட்டி வாடகைக்கு விடுறது, கடை கட்டி விடுறது கமர்ஷியல் பர்பஸ்க்கு, இந்த மாதிரி சொகுசு சுகபோகம், பணப்பெருக்கம், அசையா சொத்து, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சிறப்பான அமைப்பு. கலைத்துறையில இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சில மகர ராசி அன்பர்கள் புதுசா கலைத்துறையில ஈடுபடுவீங்க, கலைத்துறையில ஈடுபடுத்துப்பீங்க. கலைத்துறையில இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். டெக்ஸ்டைல் சார்ந்த துறையில இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். கலை, அழகு, உணவு சார்ந்த துறையில இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சியினால சுக்கிரனால அதீத நன்மை அடையக்கூடிய முக்கியமான ராசிகள்ல முதல் ராசி மகர ராசி தான். இந்த காலகட்டத்துல ஜாக்பாட் கிடைக்கும், லக்கு கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். ஏன்னா உங்களுக்கு யோகாதிபதி சுக்கிரன் கேந்திரஸ்தானத்துக்கும் திரிகோணஸ்தானத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் ஆட்சியா இருக்கிறது அவ்வளோ விசேஷம். அதனால இந்த சுக்கிர பெயர்ச்சி மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் ராஜயோகத்தையும் நூறு சதவீதம் நிச்சயமா கொடுக்கும். நிறைய நன்மைகளை இந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிக்க, எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ இறைவனை நானும் பிரார்த்தனை பண்றேன், நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.